வணக்கம் நண்பர்களே, தினமும் போலவே உங்க எல்லாரையும் நம்ம Daily On சேனல்ல வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோல வைட்டமின் இ எடுத்துக்கிட்டா கிடைக்கிற செம மேஜிக்கல் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பத்தி தான் சொல்ல போறேன். நண்பர்களே, இந்த வீடியோவால வைட்டமின் இ நமக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் தருது என்பதையும் சொல்றேன். அதோடு சேர்த்து யாருக்கெல்லாம் வைட்டமின் இ அதிகமாக எடுத்துக்க கூடாது, ஸ்பெஷலாக சப்ளிமெண்ட் ஃபார்முலா யார் எடுத்துக்க கூடாதுன்றதையும் பார்க்கலாம். வைட்டமின் இ எந்தெந்த சாப்பாட்டில் கிடைக்குது, எந்த ஃபுட்டு சோர்ஸில் அதிகமாக இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்புறம் இதை எப்படியும் எவ்வளவு டோஸில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பேச போகிறோம். சரி, டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த இன்ட்ரெஸ்டிங் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த சூப்பரான வைட்டமின் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதோட பெயர் வைட்டமின் இ. அதோட பெயர் வைட்டமின் இ. நண்பர்களே, வைட்டமின் இ ஒரு ஃபேட் சால்யூபிள் வைட்டமின். இதோட பேரை கேட்ட உடனே அட இது மற்ற வைட்டமின்ஸ் மாதிரி சாதாரணமானதானேன்னு நமக்கு தோணும். ஆனால் உண்மை என்னன்னா, வைட்டமின் இ 7 விதமான காம்பவுண்ட்ஸால உருவானது. வைட்டமின் இ 7 விதமான காம்பவுண்ட்ஸால உருவானது. இதை ஆல்பா டோகோஃபெரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வைட்டமின் ஈக்குள்ள இருக்கிற எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இந்த ஆல்பா டோகோஃபெரல்ஸ்குள்ள தான் இருக்குது. வைட்டமின் இ எடுத்துக்கிட்டா கிடைக்கிற முதல் முக்கியமான பெரிய பயன் என்னன்னா, நம்ம பாடியில நடக்கிற ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை ரொம்ப நல்லா குறைக்குது. ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்னன்னா, நம்ம செல்களுக்குள்ள ஆக்சிஜன் போன பிறகு நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸால சில ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாகும். இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் தான் நம்ம செல்ஸை டேமேஜ் பண்ணும். இதனால பாடிக்குள்ள பலவிதமான பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். வயசு கூட கூட இந்த ஆக்சிடேட்டிவ் டேமேஜ் நம்ம பாடியில அதிகமாகும். அப்போ இந்த ப்ராசஸ் அதிகரிக்கும் போது ஸ்கின்ல பிரச்சனை, கிட்னில பிரச்சனை, ஹார்ட் நரம்புகள்ல பிரச்சனைன்னு பலவிதமான சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கும். இப்படி எல்லா பிரச்சனைகளையும் வைட்டமின் இ எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லா கட்டுப்படுத்த முடியும். வைட்டமின் ஈயோட ரெண்டாவது பெரிய பயன் என்னன்னா, அது நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஹார்ட் பிரச்சனைகள் வர காரணமா இருக்கிற சில முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, ரத்தத்துல கொலஸ்ட்ரால் அதிகமாகுது, ட்ரைகிளிசரைட்ஸ் அதிகமாகுது, பிபி ஏறுவது, இல்லைன்னா நரம்புகள்ல ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் காரணமா டேமேஜ் வருது, இல்லைன்னா உள்ள பிளாக்கேஜ் உருவாகுது. இவை எல்லாமே ஹார்ட் பிரச்சனைக்கு காரணம். இப்போ வைட்டமின் இ என்ன பண்ணுதுன்னா, பாடியில இருக்கிற இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. அதோட சேர்த்து LDL அப்படின்னு சொல்லப்படுற பேட் கொலஸ்ட்ராலையும் குறைக்குது, ட்ரைகிளிசரைட்ஸையும் குறைக்குது, பிபியும் நார்மல் ரேஞ்சில் இருக்க மாதிரி ஹெல்ப் பண்ணுது. இப்படி எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது வைட்டமின் இ எடுத்துக்கிட்டா நம்ம ஓவரால் ஹார்ட் ஹெல்த்துக்கு கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் நல்லா வேலை செய்யும். ஹார்ட் சம்பந்தமான நோய்கள் வர ரிஸ்க் ரொம்பவே குறையும். வைட்டமின் இ எடுத்துக்கிட்டா கிடைக்கிற மூணாவது பெரிய பயன் யாருக்குன்னா, நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் இருக்கவங்களுக்கு தான். நண்பர்களே, இது என்னன்னா, நம்ம லிவருக்குள்ள மெதுவா மெதுவா ஃபேட் டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும். இதனால லிவர் சரியா வேலை செய்ய முடியாம காலப்போக்கில் ரொம்ப வீக் ஆகும். கடைசியில் சரியான கவனம் எடுத்துக்கலனா இது சிரோசிஸா மாதிரி லிவருக்குள்ள பெர்மனன்ட் டேமேஜ் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு. இப்போ ஆல்கஹாலிக் ஃபேட்டிக் லிவர் டிசீஸ் அப்படின்னா நீங்கள் மது குடிக்கலனாலும் லிவர் ஃபேட் சேர்ந்துடுறது. இப்படிப்பட்ட கேஸில் வைட்டமின் இ எடுத்துக்கிட்டா ரொம்பவே ஹெல்ப் ஆகும். காரணம் என்னன்னா வைட்டமின் இ லிவருக்குள்ளே சேர்ந்து கிடக்கிற ஃபேட்டை குறைக்க ஹெல்ப் பண்ணுது. வைட்டமின் இயோட நாலாவது பெரிய பயன் யாருக்குன்னா லேடிஸ்க்கும் டீனேஜ் கேர்ள்ஸுக்கும் தான். குறிப்பாக டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பிரச்சனைக்கு. டிஸ்மெனோரியா என்னன்னா மாதவிடாய் டைமில் லோயர் அப்டமனில் கடுமையான கிராம்ஸும் வலியும் வர்றது. இது ரொம்ப பேரோட டெய்லி லைஃபையே பாதிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இதுக்காக நிறைய ஸ்டடீஸும் நடந்திருக்குது. அந்த ரிசல்ட்ஸில் என்ன தெரிய வந்ததுன்னா ஃபிஷ் ஆயில் எடுத்தாலும் சரி, விட்டமின் இ சப்ளிமெண்ட் எடுத்தாலும் சரி, இல்லைன்னா ரெண்டையும் சேர்த்து எடுத்தாலும் சரி, இல்லைன்னா ரெண்டையும் சேர்த்து எடுத்தாலும் டிஸ்மெனோரியா பிரச்சனையில் நல்ல ரிசல்ட் கிடைக்குது. வைட்டமின் இ நம்ம ஸ்கின் ஹெல்த்துக்கும் ஒரு சூப்பரான வைட்டமின். வைட்டமின் இ எடுத்துக்கிட்டா ஸ்கின்னுக்குள்ள கொலாஜன் ப்ரொடக்ஷன் அதிகரிக்கும். கொலாஜன் என்னன்னா ஸ்கின்னுக்கு எலாஸ்டிசிட்டி கொடுக்குற, டைட்டாக வச்சுக்கிற ஒரு முக்கியமான புரோட்டீன். இது ஸ்கின் டெக்ஸ்சரை இம்ப்ரூவ் பண்ணவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதனால தான் நிறைய ஸ்கின் பியூட்டி ப்ராடக்ட்ஸில் இதில் வைட்டமின் இ இருக்குன்னு அட்வர்டைஸ்மெண்ட்டில் சொல்கிறாங்க. காரணம் வைட்டமின் இ ஸ்கின் ஹெல்த்துக்கும் ஹேர் ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. வைட்டமின் இ நம்ம பிரெயினோட காக்னிட்டிவ் ஃபங்க்ஷனையும் இம்ப்ரூவ் பண்ணுது. காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் அப்படின்னா நம்ம பார்க்குற விஷயங்களை நினைவில் வச்சுக்கிற திறன், மெமரி பவர், இதெல்லாம் தான். வைட்டமின் இயை ரெகுலராக எடுத்துக்கிட்டா மெமரி ஷார்ப் ஆகும். வயசு ஆக ஆக மூத்தவங்களுக்குள்ள அல்சைமர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நோய் வர்ற ரிஸ்க் இருக்கும். இந்த நோயில் பிரெயின் மெதுவாக மெதுவாக சரியாக வேலை செய்யாமல் போக ஆரம்பிக்கும். வைட்டமின் இயை ரெகுலராக எடுத்துக்கிட்டா இந்த அல்சைமர்ஸ் டிசீஸ் வர்ற ரிஸ்க்கு கூட ஒரு அளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. மூத்தவங்களுக்கு வைட்டமின் இ ஒரு ரொம்ப நல்ல வைட்டமின். எல்லா வைட்டமின்ஸும் அவங்களுக்கு தேவை தான். ஆனாலும் வயசு காரணமாக வர்ற பல பிரச்சனைகளை வைட்டமின் இ ஓரளவுக்கு குறைக்குது. இதோடு சேர்த்து எலும்புகளையும் ஜாயின்ஸையும் ஹெல்த்தியாக வச்சு அவங்களோட மூமெண்ட் நல்லா இருக்க ஹெல்ப் பண்ணுது. வயசு ஆக ஆக இம்யூனிட்டி கம்மியாகும், அதையும் வைட்டமின் இ ஸ்ட்ராங் ஆக்குது. அதனால மூத்தவங்க அடிக்கடி சிக்காவதையும் குறைக்குது. வைட்டமின் இ நம்ம லங்ஸ் ஃபங்க்ஷனுக்கும் ரொம்ப நல்லது. அதாவது நம்ம ஃபேஸுக்கு. இப்போ இருக்கிற காலத்தில் பொல்யூஷன்ல இருந்து யாருமே தப்ப முடியாது. சின்ன ஊராக இருந்தாலும் பெரிய நகரமாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் பொல்யூஷன் அதிகமாக தான் இருக்குது. வைட்டமின் இயை ரெகுலராக எடுத்துக்கிட்டா இந்த பொல்யூஷன் நம்ம ஃபேஸ் மேலே எடுத்துக்கிற பாதிப்பை குறைக்குது. அதோடு சேர்த்து இப்போ ரொம்ப காமனாக ஆகிட்டு இருக்கிற ஆஸ்துமா மாதிரி பிரச்சனைகள் வர ரிஸ்கையும் குறைக்குது. லங்ஸ் ஸ்ட்ராங் ஆகும், லங்ஸோட இம்யூனிட்டியும் அதிகரிக்கும். அதனால அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வர்ற பிரச்சனையும் கம்மியாகும். இப்படிப்பட்ட பொல்யூஷன் காரணமாக வர பிரச்சனைகளோட ரிஸ்க்கு வைட்டமின் இ எடுத்துக்கிட்டால் ரொம்பவே குறையும். லங்ஸ் ஸ்ட்ராங் ஆகும். அதை விட முக்கியமாக லங்ஸோட இம்யூனிட்டி அதிகரிக்கும். அதனால லங்ஸுக்குள்ள அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வர்றது கம்மியாகும். வைட்டமின் இ இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனைக்கும் ரொம்ப நல்ல ரிசல்ட் தருது. அது மேல் இன்ஃபர்டிலிட்டியாக இருந்தாலும் ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டியாக இருந்தாலும் ரெண்டுக்கும் வைட்டமின் இ நல்ல பலன் தரும். வைட்டமின் இ பயன்படுத்தினா ஆண்களோட ஸ்பெர்ம் கவுண்ட் அதிகரிக்கும், ஸ்பெர்மோட ஓவரால் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். பெண்களில் ஓவரிஸ் ஹெல்த்தியாக இருக்கும், ஓவம் ரிலீஸ் சரியான டைமில் நடக்கும், மென்ஸ்ட்ரல் சைக்கிளும் ரெகுலர் ஆகும். இந்த எல்லா விஷயங்களுமே இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனையை சரி செய்ய ரொம்ப முக்கியமானவை. இப்போ கேள்வி என்னன்னா, வைட்டமின் இ இவ்வளவு நல்லதுன்னா இதை எப்படி பயன்படுத்தணும், எந்தெந்த சாப்பாட்டில் வைட்டமின் இ நல்ல அளவில் கிடைக்கும் அப்படின்னு தானே. என்னோட முதல் ரெக்கமெண்டேஷன் என்னன்னா wheat germ oil. Wheat germ ஆயிலில் ரொம்ப நல்ல குவாலிட்டியில் வைட்டமின் இ கிடைக்கும். இது இங்கெல்லாம் சுலபமாக கிடைக்கும். நாட்டு மருந்து கடைகள், organic stores, health food stores, பெரிய மெடிக்கல் ஷாப்ஸில், சூப்பர் மார்க்கெட்ஸில். உண்மையிலேயே தினமும் ஒரு table spoon wheat germ oil எடுத்துக்கிட்டா ஒரு நாளைக்கு தேவையான வைட்டமின் இ அளவு பூர்த்தி ஆகிடும். இதோட சேர்த்து சன்ஃப்ளவர் சீட்ஸும் எடுத்துக்கலாம். இதுலேயும் நல்ல அளவில் வைட்டமின் இ இருக்குது. ஒரு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் சீட்ஸை சும்மா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெயோ நெய்யோ எதுவுமே போட வேண்டாம். அப்புறம் தினமும் சாப்பிட்டா நல்ல அளவில் வைட்டமின் இ கிடைக்கும். நட்ஸ் விஷயத்துக்கு வந்தால் பாதாம், வேர்க்கடலை இது எல்லாமே வைட்டமின் இ நல்ல அளவில் இருக்குது. இதையும் நீங்கள் டெய்லி டயட்டில் சேர்த்துக்கலாம். காய்கறிகளில் பார்க்கும்போது ப்ரக்கோலி, பசலைக்கீரை, தக்காளி இந்த 3 காய்கறிகள்லையும் வைட்டமின் இ நல்ல குவான்டிட்டியில் கிடைக்கும். பழங்களில் பார்க்கும்போது கிவி, மேங்கோ, அவகேடா இந்த 3 பழங்களில் வைட்டமின் இ அதிகமாக இருக்குது. இதையும் நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். இந்த நேச்சுரல் சோர்ஸோட சேர்த்து வேணும்னா வைட்டமின் இ சப்ளிமெண்ட்ஸும் எடுத்துக்கலாம். நிறைய கம்பெனிகள் வைட்டமின் இ கேப்சூல்ஸ் தயாரிக்கிறாங்க. எந்த நல்ல கம்பெனியோ அதோட வைட்டமின் இ எடுத்துக்கலாம். சப்ளிமெண்ட் டோஸ் விஷயத்துக்கு வந்தால் பொதுவாக 200 mg அல்லது 400 mg கேப்சூல்ஸாக கிடைக்கும். 800 mgலையும் கிடைக்கும். ஆனால் அவ்வளவு ஹை டோஸ் தேவையில்லை. தினமும் சாப்பாடு முடிச்சதுக்கப்புறம் 200 mg அல்லது 400 mg ஒரு வைட்டமின் இ கேப்சூல் எடுத்துக்கலாம். ஒரு முக்கியமான விஷயம் நினச்சிக்கோங்க, வைட்டமின் இ ஒரு ஃபேட் சாலிபிள் வைட்டமின். அதாவது அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் நீண்ட காலம் எடுத்துக்கிட்டாலும் இது பாடியில் சேமித்து வைக்கும். அதனால் சைடு எஃபெக்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. நேச்சுரல் ஃபுட் சோர்ஸ்லேருந்து எடுத்துக்கிட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறீங்கன்னா தொடர்ச்சியாக 3 மாதத்துக்கு மேலே எடுக்கக்கூடாது. மேலும் ஆன்டிகோகுலண்ட் மெடிசன்ஸ் எடுத்துக்கிறவங்க வைட்டமின் இ எடுத்துக்கக்கூடாது.
கர்ப்பிணி பெண்கள் டாக்டர் ஆலோசனை இல்லாமல் வைட்டமின் இ எடுத்துக்க கூடாது. குழந்தைகளுக்கு வைட்டமின் இ கொடுக்கணும்னாலும் முதல்ல டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல இருந்து ஏதாவது புதுசாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ நல்லா இருந்தால் லைக், சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்கள் ஹெல்த் நல்லா பார்த்துக்கோங்க. சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. தினமும் ஏதாவது புதுசாக கற்றுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எப்பவும் ஹெல்த்தியாக இருக்க முடியும். நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>